சந்தோஷமான விஷயம் அந்த கார் வாங்க போகிறது தான். ரொம்ப ஆசைப்பட்டோம், ரொம்ப நாள் யோசிச்சிருக்கோம் இதை வாங்கலாமா வேணாமான்ட்டு.
குழந்தைங்க தெரிய தெரியாது.
குழந்தைங்களுக்காக வாங்கியிருக்கோம், ஆனால் குழந்தைங்களுக்கு தெரியாது. அதுக்காக அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் ஊரில் வந்து திருவிழா வரப்போகுது. அந்த திருவிழா அன்றைக்கி தான் அவர் பர்த்டேவும் வருது. இவர் வந்து சண்டே செவன்டீன்த் ஆடி லாஸ்ட்டில் தான் பிறந்தார். அதே மாதிரி சண்டே தான் பர்த்டே வருது. ஆகஸ்ட் செவன்டீன் திருவிழாவும் நடக்க போகுது. அன்றைக்கி தான் வந்து காரும் வரப்போகுது. அதை வந்து சர்ப்ரைஸாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு போய் கூப்பிட்டு போய் காட்ட போகிறோம். கேக்குமே அங்கே தான் வெட்டலாம் அப்படிலாம் முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து முக்கியமான ஒரு ஆளுங்களை பற்றி சொல்லணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுகிறவங்க, நம்ம செய்கிறது எல்லாத்தையுமே தப்பாக பார்க்குறவங்க. அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து அதை கவனிக்கவே முடியாது. ஏன்னா நான் என் வேலையில் ஃபோக்கஸ்டாக போயிட்டு நாங்கள் வந்து முன்னேறிட்டு தாங்க இருக்கோம். கமெண்ட் பண்ணுறவங்க இன்னும் எல்லாத்துக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பின்னாடி பேசுகிறவங்க இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் எதுவுமே எடுத்துக்கிறதே கிடையாது. மற்றவங்கள மாதிரி நான் வந்து அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் வளர்றதை தான் நான் பார்க்கணுமே தவிர அவங்க பேசுறதை நான் காதை கொடுத்து கேட்டு அந்த டைம் எனக்கு வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால நான் எதுவுமே கவனிக்கிறது இல்லைங்க. அதுக்காக நான் அவங்கள குறை சொல்ல, அவங்களையுமே நான் வந்து மனதார ஒரு பாராட்டுறேன். ஏன் தெரியுமா, அவங்க சொல்கிறதுனால கூட நான் வளரலாம் அப்படின்னு தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் நிறைய பேர் நம்ம லைஃப்பில் முடிவு பண்ணிக்கிறாங்க. நீ இப்படி தான் இருக்கணும், நீ இதை தான் செய்யணும், நீ இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு. நம்ம விருப்பப்படி எதுவுமே இங்கே நடக்கிறது இல்லைல்ல, எல்லாமே அடுத்தவங்க விருப்பப்படி தான் நடக்குது. இதோ இப்போ கூட வந்து நான் காலையில் எழுந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் போயிடுவாங்க. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு. இன்னும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து எங்கள் மாமியாரும் நூறு நாள் வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த துணியை துவைச்சி முடிச்சுட்டு கீழே போயிட போகிறோம். சரிங்களா? இப்படி தான் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து நான் செய்யட்டுமான்னு ஒரு வார்த்தை ஆறுதலுக்கு கேட்குறதுக்கோ ஆள் கிடையாது. ஆனால் குறை சொல்கிறதுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வராங்கன்னு தெரியல. செய்கிற வேலையும் சேர்த்தே குறை சொல்கிறாங்க. அதை தான் நம்மளால் தாங்கிக்க முடியல. சரி, இப்போ நம்ம இந்த யூனிஃபார்ம் மட்டும் துவைச்சிட்டு கீழே போயிட்டு நம்ம டிஃபன் கடையை பார்க்க போகிறோம். போகலாமா? அங்கே போய் பேசிப்போம் என்ன என்ன விஷயம்ன்ட்டு. ஓகே, ஃபைனலாக வந்து துணியெல்லாம் துவைச்சி முடிச்சாச்சு. நானும் வந்து கொஞ்சம் மூஞ்செல்லாம் கழுவி வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம கீழே வந்து நூறு நாள் வேலைக்கு போக போகிறாங்க அம்மா. டைம் வந்து எட்டே கால் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால் அவங்க கிளம்புறாங்க. நம்ம கீழே போயிட்டு இட்லி கடையை பார்க்க போகிறோம். அவங்க கிளம்பிட்டாங்க. ஓகேவா? இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து கடையுமே முடிய போகுது. ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லையா? கொஞ்சமாக தான் இன்றைக்கி போட்டாங்க. நூறு நாள் வேலைக்கு போகிறதுனால கொஞ்சமாக தான் நாங்கள் இன்றைக்கி போட்டோம். ஓகே, நம்ம கீழே வந்துட்டோம். நம்ம வந்து இட்லியெல்லாம் வந்து ஆளுங்க வந்துட்டே இருந்ததுனால நம்மளால் வந்து பேச முடியல. அப்பப்போ வந்து நம்ம இங்கே பேச ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் அவங்க சொல்கிறதுக்கு ஏதோ நம்ம மதிக்காத மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதனால தான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் என்ன இட்லி கடை தானே வச்சுருக்கீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இவ்வளோ வந்து உங்கள் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்குறீங்க, நீங்கள் இதெல்லாம் எப்படி வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து உழைக்கிறோம், வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம், நல்லாவே எங்களுக்கு நல்ல சம்பளமும் வருது. நானும் சும்மாலாம் இல்லை, இட்லி கடையில் எங்கள் மாமியார் வந்து கஷ்டப்படுறாங்க, நானும் கூட சேர்ந்து வேலை செய்கிறேன், வீட்டு வேலையும் பார்த்துக்குறோம், யூடியூப்பில் நாங்கள் வேலை பார்க்குறோம். யாருமே சும்மா சொல்லிட முடியாது. பார்க்குறவங்களுக்கு ஏதோ வீடியோ அப்படின்றது தான் தெரியும், ஆனால் அதுக்காக எவ்வளோ மெனக்கெடணுன்றது எங்களுக்கு தான் தெரியும். குழந்தைங்களுமே நாங்கள் வந்து அதுக்கு ரெடி பண்ணணும். ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறத கேட்டு பண்ணுறது பெரிய விஷயம். என் குழந்தைங்க நான் சொல்கிறத அப்படியே கேட்பாங்க, அதை வந்து எதுவுமே சொல்ல முடியாது. நிறைய பேர் சொல்கிறீங்க உங்கள் குழந்தைங்கள வச்சு சம்பாதிக்கிறீங்க. என் குழந்தைங்கள வச்சு தாங்க நான் சம்பாதிக்கிறேன், நான் வேறு ஒருத்தவங்க குழந்தையெல்லாம் காட்டலையே. அதே மாதிரி வீடுன்னா ரெண்டு மூணு வீடாக காட்டுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. எங்களுக்கு இருக்கிறது ஒரே வீடு, இந்த ஒரு வீடு. அது வந்து ஆஃபீஸ்ன்னு நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். சில டைம் வந்து வீடியோ வந்து எடுக்கிறதுக்காக ஒரு சில வீட்டுக்கு போவோம். அது வந்து எங்கள் ரிலேஷன் வீடு, சொந்தக்காரங்க வீடு, தெரிஞ்சவங்க வீடு அப்படி தான் இருக்கும். அதுதானே தவிர இது என்ன வீடு, இது யார் வீடுன்னு நாங்கள் சொல்லவே முடியாது. அது எங்கள் வீடுன்னு நாங்கள் சொல்லவே முடியாது. எல்லாமே மற்றவங்க வீடு தான். ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம டிஃபன் கடையும் முடிச்சுட்டு அங்கே இருக்கிற சாமானெல்லாம் கழுவி வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு லஞ்சும் எடுத்து வச்சுட்டு நம்மளுமே வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து க குளிச்சுட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க, எதுக்கு உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து எதுக்காக வேலைக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வேலைன்ற ஒரு பயபக்தியோடு ஒன்று இருந்தால் தான் நம்ம வந்து கிளம்புறது, காலைல சீக்கிரம் எழுந்துக்கிறது, நம்ம வேலையை கரெக்டாக முடிக்கிறதுன்னு இருப்போம். அதுவே வந்து வீட்லேயே நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாகிடும். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, வீட்டில் இருந்தேன்னா வீட்டில் வந்து இதை ரெடி பண்ணலாமா, அதை வந்து க்ளீன் பண்ணிடலாமா, அதை வந்து எடுத்து வைக்கலாமா, இப்படி தான் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டே இருந்தது. நாங்களுமே ஆரம்பத்தில் இதெல்லாம் யோசிச்சோம், எதுக்காக ஆஃபீஸ்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு ஏதாவது சின்னதாக ஒரு தொழில் பண்ணணும்னு ஆரம்பத்துலேருந்தே ஆசை. அதை வந்து அதுக்காக தான் வந்து நைட்டி பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பித்தோம். எங்கள் நாத்தனாரும் வந்து ஆல்மோஸ்ட் கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு தொழில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே நம்ம வந்து அவங்க கூடவே சேர்ந்தே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு நைட்டி பிஸ்னஸ் வச்சு கொடுத்தேன். இப்போ எங்கள் அம்மா இறந்ததுனால எங்களால் வந்து ஸ்டாக் எடுக்கிறது, அதில் பார்க்குறது எதுவுமே என்னால் பண்ண முடியல. அதுக்காக மட்டும்தான் வந்து அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். நியாயமாக பார்த்தா அந்த ஒர்க்குமே வந்து இந்த ஆஃபீஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ வந்து எங்களுக்கு அந்த வேலைக்காக மட்டுமே இந்த ஆஃபீஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வீடு வந்து க்ளீனாக இருக்காது, சுத்தமாக இருக்கும் அப்படிலாம் இருக்காது. எப்போவுமே வந்து குழந்தைங்க இருக்கிற வீடு கொஞ்சம் கசமசான் தான் இருக்கும். அதனால் வந்து இந்த ஆஃபீஸை வந்து நாங்கள் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஒன்று. இன்னொன்று வந்து நான் வந்து என்னோடய லைஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சொல்லணுன்னா, நான் நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி ஸ்டார்டிங் ஃபஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். நாங்கள் வந்து படித்தது வந்து டென்த்து ப்ளஸ் டூ இவ்வளோ தான் முடிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து பெருசாக வந்து நாலேஜ்லாம் கிடையாது, எந்த ஒரு பெருசான ஒரு வருமானமும் கிடையாது. ரெண்டு பேருமே வந்து middle class family, under middle கிளாஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த லெவலில் தான் வந்திருக்கோம். எல்லாத்தையும் வர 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 எங்களோட வாழ் வாழ்வாதாரம் கொஞ்சம் மாறுது, வாழ்க்கை மா முறையும் வந்து கொஞ்சம் மாறுதே தவிர எந்த ஒரு பெருசான ஒரு விஷயத்தையும் நாங்கள் வந்து ஆசைப்படலை.
எங்களுக்கு சம்பாதிக்கிற காசுல எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நான் சம்பாரிச்சுன்னா என்ன நினைப்பேன், எனக்கு என்ன தேவைன்றதை தான் நான் பார்ப்பேன். அப்படி நான் யோசிச்சது தான் என் குழந்தைங்களோட படிப்பு, எங்களோட வீடு, எங்களோட ஆஃபீஸ், எங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ ஏங்க இப்போ வந்து ஒரு புது புதுசாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு கார் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது வந்து என் குழந்தைங்களுக்காகவே ரொம்ப பிடிச்ச மாதிரி வாங்கணும் அப்படின்லாம் முடிவு பண்ணி, சுஜனோட பர்த்டே வந்து ஆகஸ்ட் செவன்டீனா, அந்த செவன்டீன் அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த டைமில் வாங்கி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்குறவங்களுக்கு வந்து இது என்ன ஆடம்பர செலவுன்னு நினைக்கலாம். நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் அதனால் வாங்குகிறோம். இதுதான் எங்களோட வந்து ஒரு முழு முயற்சி போட்டு வாங்குறதுனால எங்கள் மாமியாரும் சம்பாதிக்கிறாங்க. இதை நான் எப்போவுமே சொல்கிறது தான். எங்கள் மாமியார் நாற்பது வருஷமாக சம்பாதிச்சுன்னு இருக்காங்க. அந்த காசை வந்து நான் செலவு பண்ணுற மாதிரியும் என் ஹஸ்பண்ட் செலவு பண்ணுற மாதிரியும் பண்ணது கிடையாது. சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த சேர்த்து வச்ச காசு தான் எங்களுக்கு தேவையான விஷயங்களாக நாங்கள் வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் செலவு பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தைங்களோட நல்ல படிப்பு. நான் வந்து நல்லா எங்களுக்கு எங்கேயாவது போகணுன்னா ஐயோ நம்மளால இங்கிலீஷ் பேச முடியலையே, நம்ம வந்து நல்ல நாலேஜ் இல்லையே அப்படின்னு நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோம். அந்த வருத்தம் என் குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காக அவங்கள சேர்த்துருக்கோம். அதே மாதிரி என் குழந்தைங்களுக்கு செஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதை நான் வந்து நல்லாவே கவனிச்சிட்டோம். அதுக்காகவே வந்து அவங்கள செஸ் கிளாஸையும் சேர்த்து விட்டுருக்கேன். அடுத்தது வந்து அவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சில விஷயம்லாம் கேட்கும்போது யூடியூப்லேயுமே வந்து நிறைய பேர்னா குழந்தைங்கள காட்டி வீடியோ பண்ணுறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து என் குழந்தைங்க நான் சொல்கிறத அப்படியே கேட்பாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லாத எந்த விஷயத்தையுமே நான் பண்ண மாட்டேன். அவங்க வந்து விருப்பத்தோடு தான் என் கூட வீடியோ பண்ணுறாங்க. அதுவும் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த வீடியோவும் பண்ணுறோம். எங்களுக்கு எனக்கும் சரி அவருக்கும் சரி சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது. நாங்களே அவருக்கு நான் சப்போர்ட்டு, எனக்கு அவர் சப்போர்ட், எங்களுக்கு குழந்தைங்க சப்போர்ட், எங்கள் மொத்த பேருக்கும் எங்கள் மாமியார் சப்போர்ட், இப்படி தான் போயிட்டுருக்கு. எங்கள் வீட்டு சைட்லேருந்து என் அண்ணனுங்களும் சரி, அவங்க வீட்டு சைட்லேருந்து அவங்க அக்காங்க எல்லாருமே எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் வச்சு தான் எங்களோட வளர்ச்சி வளருதே தவிர நாங்கள் வந்து வேறு எதுவும் நாங்கள் பண்ணலை. இதுதான் வந்து எங்களோட முழு முயற்சி, முழு கஷ்டம். அதில் வந்து இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் அந்த கார் வாங்க போகிறது தான். ரொம்ப ஆசைப்பட்டோம், ரொம்ப நாள் யோசிச்சிருக்கோம் இதை வாங்கலாமா வேணாமான்ட்டு.
குழந்தைங்க தெரிய தெரியாது.
குழந்தைங்களுக்காக வாங்கியிருக்கோம், ஆனால் குழந்தைங்களுக்கு தெரியாது. அதுக்காக அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் ஊரில் வந்து திருவிழா வரப்போகுது. அந்த திருவிழா அன்றைக்கி தான் அவர் பர்த்டேவும் வருது. இவர் வந்து சண்டே செவன்டீன்த் ஆடி லாஸ்ட்டில் தான் பிறந்தார். அதே மாதிரி சண்டே தான் பர்த்டே வருது. ஆகஸ்ட் செவன்டீன் திருவிழாவும் நடக்க போகுது. அன்றைக்கி தான் வந்து காரும் வரப்போகுது. அதை வந்து சர்ப்ரைஸாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு போய் கூப்பிட்டு போய் காட்ட போகிறோம். கேக்குமே அங்கே தான் வெட்டலாம் அப்படிலாம் முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட வந்து நான் வைக்கணும், இதை தான் வந்து சொல்லணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாள் முடிவு பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து முக்கியமான ஒரு ஆளுங்களை பற்றி சொல்லணும். யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுகிறவங்க, நம்ம செய்கிறது எல்லாத்தையுமே தப்பாக பார்க்குறவங்க. அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து அதை கவனிக்கவே முடியாது. ஏன்னா நான் என் வேலையில் ஃபோக்கஸ்டாக போயிட்டு நாங்கள் வந்து முன்னேறிட்டு தாங்க இருக்கோம். கமெண்ட் பண்ணுறவங்க இன்னும் எல்லாத்துக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பின்னாடி பேசுகிறவங்க இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் எதுவுமே எடுத்துக்கிறதே கிடையாது. மற்றவங்கள மாதிரி நான் வந்து அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் வளர்றதை தான் நான் பார்க்கணுமே தவிர அவங்க பேசுறதை நான் காதை கொடுத்து கேட்டு அந்த டைம் எனக்கு வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால நான் எதுவுமே கவனிக்கிறது இல்லைங்க. அதுக்காக நான் அவங்கள குறை சொல்ல, அவங்களையுமே நான் வந்து மனதார ஒரு பாராட்டுறேன். ஏன் தெரியுமா, அவங்க சொல்கிறதுனால கூட நான் வளரலாம் அப்படின்னு தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். எல்லாத்தையுமே நான் பாசிட்டிவாக நினைக்கிறதுனால தான் கடவுள் என் கூட இருக்காரு. நாங்கள் நல்லா இருக்கோம், சந்தோஷமாக என் குடும்பத்தோடு இருக்கோம். ஸோ வந்து எல்லாருமே அப்படி இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களால் முடியாத, அதாவது நாங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்கிற வரைக்கும் எங்களால் முடியாத சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் என் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சது தான் இந்த செஸ் கிளாஸ், அவங்களோட ஸ்கூலு, அவங்களுக்கு பிடிச்ச சைக்கிளு, காரு, இது எல்லாமே எங் நாங்கள் ஆசைப்பட்டதானே என் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அது மூலமாக குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு லட்சம் செஸ் சேர்த்தோடனே ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடி வின் பண்ணியிருக்காங்க. சுஜனுமே கிரிக்கெட் கிளாஸ் போகணும்னு ஆசைப்படுறாரு. நாங்கள் அதையுமே சேர்த்து விட போகிறோம். அவருமே ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட்னு வளர்ந்துட்டே தான் போவார். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள். Thank you, bye.